ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓவர் ஆட்டம் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாண்டியா மற்றும் இஷான் கிஷன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து செம்ம பதிலடி வந்து ஃபஸ்ட்டு கேம்லேயே வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் வந்து ரோஹித் சர்மாவுக்கு ஒரு கொடுமையான விஷயம், ஒரு முன்னாள் கேப்டனுக்கு தற்போதைய இந்திய கேப்டனுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு ரசிகர்கள்லாம் வந்து நொந்து போகிற அளவுக்கு வந்து பாண்டியா ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பாரு. முதல்ல இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து டென்ஷனோடய தான் வந்து சுற்றிட்டு இருந்திருப்பாரு. 3 ஓவர் போட்டிருப்பாரு, 30 ரன்களை விட்டு கொடுத்துருப்பாரு, ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. ஃபாஸ்ட் பவுலிங்கில் பும்ரா மற்றும் கோட்ஸி இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பவுலிங் ஆப்ஷன்ஸ் வந்து மும்பை கிட்ட நிறையவே இருக்குங்க. ஒரு 7 பிளேயர் கிட்ட பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து பயன்படுத்தியிருப்பார். குஜராத் அணியும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து ஆடி இருப்பாங்க. பட் அந்த அணி வந்து 168 ரன்கள் 20 ஓவருக்கு வந்து அடிச்சிருப்பாங்க. பவுலிங் சைடில் பார்க்குறப்ப hardik pandya வந்து ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கல. இன்னொரு புறம் வந்து பேட்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா இஷான் கிஷன் பார்த்தீங்க அப்படின்னா டக் அவுட்டு, ஓவர் ஆட்டம், பாண்டியா கூட சேர்ந்துக்கிட்டு ரோஹித்துக்கு எதிராக என்னென்னமோ பண்ணார். இப்போ இந்த கேமில் 4 பால் பிடிச்சி டக் அவுட் வந்து ஆயிருப்பார். பட் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓப்பனரான rohit sharma ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ரோஹித்தை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து hardik pandya வந்து செஞ்சிருப்பாரு. அதாவது அவர் வந்து கேப்டன்சி பண்ணும் பொழுது ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைன் பக்கத்தில் வந்து ஃபீல்டிங்க்கு வந்து அனுப்பி விட்டுருப்பாரு. ஜென்ரலாகவே வந்து rohit sharma எப்படிப்பட்டவர்னு எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் வெயிட்டு போட்டு தான் இருக்கார். அவர் வந்து அதிகமாக ஓடலாம் மாட்டார். ஸோ வந்து அப்போ வந்து பெரும்பாலும் ஸ்லிப்பு நிற்பார். முன்னாடி தான் ஒரு 30 யார்டு சர்க்கிள்குள்ளே தான் வந்து rohit sharma நிற்பார். அவர் வந்து அந்த மாதிரி தான் இருந்திருப்பார். பட் அவரை போயிட்டு hardik pandya கோவத்தோட பவுண்டரி லைன் பக்கத்தில் போய் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த சமயம் வந்து என்னையா நிற்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபமாக வந்து கேட்டிருப்பாரு rohit sharma. ஆமாம் ஒன்று தான் நிற்க சொல்கிறேன், கிளம்பு கிளம்புங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை வந்து இன்சல்ட் பண்ணி hardik pandya பவுண்டரி லைன் பக்கத்தில் rohit sharma நிற்க வச்சிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப ரேர். ஏன்னா ரோஹித் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி பவுண்டரி லைன் பக்கத்துலலாம் நிற்கவே மாட்டார், அவரால் ஓடவும் முடியாது. ஆனால் வந்து hardik pandya வேணும்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அனுப்பி வச்சிருக்காரு. நன்றி.